குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை நாளாகி இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். இந்த rasi palan பார்க்கக்கூடிய அமைப்புகளில் இடையில சொந்த வீடு அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எப்படி உருவாக்கிறது, ஜோதிட ரீதியாக அதுக்கு உண்டான டிப்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இன்றைய திதி திருதியை திதி காலையில் ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இன்றைய கரணம் பத்திரை கரணம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரைக்கும் இருக்குது. இன்றைய யோகம் நித்திய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம யோகம் விஷ்கம்பம் நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் வரைக்கும் இருக்கு. இன்றைய நல்ல நேரம் காலையில் ஏழு மணிலேருந்து ஏழு முப்பது வரைக்கும், பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், மதியானம் பன்னெண்டு டு ஒன்று, அஞ்சு டு ஆறு, சாயங்காலம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய நல்ல நேரம். இன்னைக்கு சங்கடகதர் சதுர்த்தி அப்படிங்கிறது அனுஷ்டிக்கப்படுது. கீழ்நோக்கு நாள் இன்னைக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேஷத்துல குரு பகவான் வக்ரமாக, கடகத்துல சந்திர பகவான், கன்னியில கேது, விருச்சகத்துல புதன் சுக்கிரன், புதன் வக்ரமா இருக்காரு. தனுசு ராசியில செவ்வாயும் சூரியனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கும்ப ராசியில சனி பகவான், மீன ராசியில ராகு பகவான் இருக்கக்கூடிய அமைப்புல தான் இன்று நாளானது துவங்குது. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆதிசேஷனை சொல்லக்கூடிய நட்சத்திரம். சர்ப வழிபாடு அப்படிங்கிறது இன்றைய நாள் எல்லாத்துக்குமே ஏற்றத்தை கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. இப்போ மேச ராசிக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு சூழல். சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அங்கே பலமாக தான் இருக்கார். தன்னுடைய ஆட்சி வீட்டில் நீர் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாய் வழி ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேலதிகாரிகள் மூலமாக கொஞ்சம் வேலை பளு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் மூலமாக கொஞ்சம் அழுத்தங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். எந்த விதமான புது காரியங்கள் செய்கிறதா இருந்தாலும் இன்றைய நாள் வேண்டாம். புது முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் ஒத்தி வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கீங்க. அக்கம் பக்கத்தினர் மூலமாக சின்ன சின்ன மன சங்கடங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இளைய சகோதரமோ அல்லது மாமனாரோ உங்களுடைய வார்த்தைகளை புரிஞ்சுக்காம கொஞ்சம் பிடிவாதமாக அவங்களுடைய கொள்கையில் அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு சூழலில் இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் நிதானம். அதே போல் அந்த பேப்பர் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். எதுவும் வைக்கிறது வாங்குறது பிடிக்கிறது இந்த விஷயங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. இன்றைக்கு என்னதான் ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தாலும், சந்திரன் நாலாம் இடத்துல இருந்தாலும் ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுது. கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. அப்போது இதிலிருந்து இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் பலமா இருக்கார். நண்பர்கள் மூலமா நல்லதொரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அன்பும் பாசமும் அரவணைப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். தனவரவில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். ஆனால் இன்றைய நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொண்ணு பார்க்க போகிறேன், மாப்பிள்ளை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு மார்கழி மாதம் பொதுவாக பண்ணுறதில்ல யாரும். இருந்தாலும் அதுக்குண்டான முயற்சிகள் இந்த நாள் தூங்குறது அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தள்ளி வைங்க. மற்றபடி வியாபாரம் அப்படிங்கிறது நல்லா செழிப்பாக இருக்கும். நிறைய வாடிக்கையாளர் வந்துட்டு போகிறதுக்குண்டான ஒரு சூழல். வியாபாரத்தை அடுத்துக்கிட்ட வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், அடுத்த அடுத்தகட்ட முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்பீங்க, அதை செய்வீங்க. பொது ஜன மத்தியில் உங்களுக்குன்னு ஒரு பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குறது ரொம்ப ரொம்ப உத்தமமாக இருக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததா மிதுன rasi. மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அந்த திறமை பிறரால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். தனவரவு அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்தாலும் குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பும் வந்துட்டு போகும். உங்களுடைய திறமை சோதிக்கப்படும். அதே போல் நீங்கள் நல்லதாக நினைச்சு செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்ப்புகளை உருவாக்கும். சில நபர்களுக்கு பொருளாதார தடை வந்து கொஞ்சம் காசு பணம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் வந்துடும். கணவன் மனைவி கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாள் தான் இன்னைக்கு. இப்போ இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதம். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக கடகராசி. கடகராசியின் அதிபதி சந்திர பகவான் கடகராசியிலே பலமுடன் இருக்கிறார். மனசுக்கு விருப்பப்பட்ட மிக முக்கியமான மாற்றங்களை முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. அதுக்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். குழந்தைகள் மூலமாக சில மருத்துவ செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது சில பேருக்கு.
திட்டம் மட்டும்தான் இன்னைக்கு போடுவீங்க. அதை செயல்படுத்தணும்னு நினைக்கும் போது அதில் அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்குமோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டே விட்டுறக்கூடாது. ஆனால் பயந்துட்டு விடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். ஆனால் பக்காவாக பிளான் பண்ணிடுவீங்க இன்னைக்கு. அந்த பிளானே மனசு அப்படியே குளிர்ற மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ பிளான் பண்ணுறது மட்டும் பத்தாது, நீங்கள் செயல்படுத்தியும் காட்டுங்க, வெற்றி இன்னைக்கு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு என்ன சார் பண்ணணும், அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு வெண்மை நிறம். அடுத்ததா சிம்ம rasi. சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் பலம் பெறக்கூடிய ஒரு நாள். செலவுகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த அளவுக்கு வருமானமும் வந்துடும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள சிம்ம rasi இன்னைக்கு இருக்குது. உங்களுடைய பேச்சில் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு. பேசிய காரியத்தை சாய்ச்சி போட்டாம்பா, இவன் மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியான பேச்சு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் பரிபூர்ணமாக கிடைக்கும். தாய் வழி உறவுகள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். தந்தை வழி உறவுகள் கிட்ட கொஞ்சம் மன தகராறுகள் வரும். தந்தை வழி உறவுகளுக்கு யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு உண்டான சூழல்களையும் சொல்லுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைக்கு உண்டான உங்களுக்கான நிறம் அப்படிங்கிறது வெண்மை நிறம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னு சொல்லும்போதே புதனனுடைய வீடு, அந்த அதிபதி மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாரு. சுக்கிரனோட கூடி உட்கார்ந்துருக்கிறாரு. பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்காங்க. இன்றைய நாள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் உங்களுடைய சுய முயற்சி எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு சக்ஸஸ். அந்த சுய முயற்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு சின்ன விஷயத்த சொல்லும்போது பிறர் சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுக்கு கருத்துக்களாக சொல்லும்போது அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு சரி இவங்க சொல்கிறது சரியா தப்பா அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் செயல்படணும். இங்கே நம்ம என்ன தப்பு பண்ணிடுறோம் அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிறதே கிடையாது. நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் முயற்சி பண்ணுறோம். அதனால் சில தடுமாற்றங்கள் இன்றைய நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிறர் சொல்லக்கூடிய அனுபவம் வாய்ந்த சில நபர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு செய்யும்போது நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம், சிறந்த வெற்றி உங்களுக்கு உண்டு. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான நிறம் பச்சை நிறம். அடுத்ததாக உங்களுக்கு துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, பத்தாம் இடத்துல சந்திர பகவான் பலமாக இருக்கார். சில அலைச்சல்கள் இருக்கும். மேலதிகாரிகள் மூலமாக சில பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனால் பேசியே உங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்குவீங்க. பேச்சில் தான் இன்றைய நாள் உங்களுக்கு ஓடப்போகுது.
எந்த விஷயத்தை எப்படி பேசி எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி கரெக்டாக செய்வீங்க. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றியும் உண்டு, தனவரமும் உண்டு. குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் ஏற்படும். தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா இன்றைய நாள் அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அடுத்ததாக விருச்சிக rasi. விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் பலம் பெறக்கூடிய இடம். அது பாதகஸ்தானமாக கூட இருக்கு. எதிர்ப்புகள், பிரச்சனைகள், சலிப்புகள், சங்கடங்கள் எல்லாமே நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு நாள். சும்மா இருந்தாலும் வம்பு கிளப்பாங்க. இன்றைய இன்னைக்கு அப்படி தான் இருக்குது உங்களுக்கு. ஆனால் அந்த வம்பு, பிரச்சனை, வழக்கு எல்லாமே கடைசியில் உங்களுக்கு வெற்றியாக மாறிடும். எதை நெகட்டிவாக நினைக்கிறீங்களா, ஐயோ இது நம்மளை தேடி வருது, நம்மகிட்ட அந்த பிரச்சனை இருக்குது, ஐயோ நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு இந்த மாதிரி பிரச்சனைகளோடு வருது அப்படின்னா அந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எடுத்துட்டு அதில் ஜெயிச்சும் காட்டுவீங்க. இப்போது இன்னைக்கு தொந்தரவுகள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வெற்றி கண்டிப்பாக உண்டு, லாபம் கண்டிப்பாக உண்டு. நல்ல நாள் தான் இன்னைக்கு. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லதொரு முன்னேற்றமும் ஏற்றமும் தரும். இன்னைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கருப்பு. அடுத்ததாக தனுசு rasi. தனுசு rasi சந்திராசிரமம். மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாது. தேவையில்லாத விஷயங்களை யோசித்து மனசை போட்டு குழப்பிட்டே இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. பெண்களிடம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். வாழ்க்கை துணை வழி நிறைய விரயங்களையும் நிறைய செலவுகளையும் செய்வீங்க. வேலையில் தொழிலில் அதிகப்படியான அலைச்சல் உருவாகக்கூடிய ஒரு நாள். ரொம்ப கவனமாக நடந்துக்கிடணும். இப்போது இந்த சந்திராசிரம பாதிப்புலேருந்து நம்ம வெளிவர்றதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அடுத்ததாக மகர rasi. மகர ராசிக்கு ஏழாம் அதிபதி சந்திர பகவான் ஏழாம் இடத்துல பலமாக இருக்கார். அதே போல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அவரும் பலமாக தான் இருக்கார். ஸோ ராசியாதிபதி பலமாக இருக்குது, அதே போல் ஏழாம் அதிபதியும் பலமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் கடைசியில் அதை லாபமாக மாற்றுறதுக்கு உண்டான திறமை இன்றைய நாள் உங்களிடம் வெளிப்படும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஃபைனலாக உங்களுக்கு வெற்றி தான். சண்டை சச்சரவு என்ன வந்தாலும் ஃபைனலாக வெற்றி தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. வியாபாரமும் நல்லா இருக்கும். மேலும் மகர ராசிக்கு நல்லா விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு சொல்லும்போது ஆறாம் இடத்துல சந்திர பகவான். உடல் தொந்தரவுகளை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். அதிகமாக தண்ணியில் நனையிறது, நல்லா லிக்விடான ஃபுட்டு அதிகமாக எடுக்கும்போது சளி பிடிக்கிறதுக்கு, கூலிங்கான ஃபுட் எடுக்கும்போது சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. ஸோ அதில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை திட்டமிட்டு அதை செயல்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் சங்கடங்கள் சலிப்புகள்லாம் வரும். ஃபைனலாக வெற்றி. ஏன் அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்குதுன்னா உங்களுடைய பிளானிங் பக்காவாக இருக்க போகுது. இன்னைக்கு யாருமே இப்படி யோசிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் அதை சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுவீங்க இன்னைக்கு. ஸோ மூளையை பயன்படுத்தும் போது நல்ல வெற்றி உண்டு. உடல் உழைப்பை விட புத்திக்குண்டான உழைப்பு இன்றைக்கு அதிகம் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் கும்பராசிக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் பலமாக இருக்கார். ஸோ இது ஒரு நல்ல விஷயம்தான், தவறு சொல்றதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு மீனராசிக்கு மன சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து போகணும். அவர்களுடைய கருத்துக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். கொஞ்சம் பிடிவாதமாக நம்மகிட்ட நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய திறமைகளை மேலதிகாரிகள் சரியாக புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். மேலும் மீனராசிக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ஏற்றமும் முன்னேற்றமும் தரும். இன்றைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக நம்ம சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான டிப்ஸ் என்னன்னு பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? இப்போது வாடகை வீட்டில் இருந்துட்டு இருப்பாங்க. சிம்பிள். இப்போ வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை சொந்த வீடு வாங்க வைக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அந்த வாடகை கொடுக்கக்கூடிய நாள் நேரம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. நிறையா டிப்ஸ் இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை பண்ணால் மட்டும் சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால் சரியாகாது. ஆனால் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதாவது ஒன்றாந்தேதி சம்பளம் வந்துன்னா ஒன்றாந்தேதி அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணுங்கிறது கிடையாது. பாருங்கள், செவ்வாய்க்கிழமை நாள் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் அல்லது மதியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். என்னை கேட்டால் ஆறு டு ஏழுங்கிறது இல்லாமல் ஆறு ஆறரைலேருந்து ஏழு மணி வரைக்கும், மதியானம் ஒன்றையிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், அந்த கடைசி அரை மணி நேரம் அல்லது கடைசி இருபது நிமிடம் அந்த நேரத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய வாடகையை வீட்டு ஓனருக்கு கொடுக்கறதுக்கு. இப்படியே கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம், அதுக்குண்டான சூழல் கண்டிப்பாக அமைஞ்சிடும், கண்டிப்பாக அமைஞ்சிடும். உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.